ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கேள்? இன்னைக்கு ஏகாதசிங்கிறதுனால இப்போ நான் பாகவதம் படித்து முடித்தேன். ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணலாம் கிருஷ்ணருக்குன்னு சொல்லிட்டு ரவா கேசரி தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்ன ஒன்று, அதில் கொஞ்சம் இந்த ரவா வெந்த பிறகு அதோடையே முக்கால்வாசி வெந்த பிறகு கொஞ்சம் பாதாம் ஊற வச்சு ஒரு அரை மணி ஊற வச்சு அரைச்சி அந்த விழுதியும் அதோட போட்டுக்கிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இன்றைக்கி அதான் பண்ணி நைவேத்தியம் பண்ண போகிறேன். அது உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையானதை சொல்கிறேன் நான். இப்போ நான் ரவை இதில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். சர்க்கரை இதால் 2, இந்த டம்ளர் எது எடுக்கிறோமோ அதால் 2, கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி பாதாம் ஊற வச்சு அரைச்ச விழுது ஒரு 2-3 ஸ்பூன் இருக்கும். அதனால துளி சர்க்கரை 2, கொஞ்சம் கூட எடுத்து வச்சுருக்கேன் சர்க்கரை. இது பாதாம் ஊற வச்சு அரைச்ச விழுது, பாதாம் விழுது. அப்புறம் நெய், இதுக்கு தேவையான நெய், முந்திரி பருப்பு வறுத்து வச்சுட்டேன். இப்போ கடாயில் நெய் விட்டுருக்கேன். இன்னும் கூட நெய்யை விட்டுக்கலாம். முதல்லயே கொஞ்சம் நிறைய நெய் விட்டு ரவையை வறுத்துட்டோன்னா நல்லா அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக விட்டால் போதும். ஓரளவு நெய்யை முதலையே 2-3 கரண்டி நெய்யை விட்டுட்டு இந்த ரவையை கொஞ்சம் வறுத்துக்கணும். நல்லாவே வாசனை வரும்படி சின்னதாக வச்சுருந்து வறுக்கணும். இந்த பக்கம் ஜலம் பக்கத்துலேயே வெந்நீர் கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது ரவை வறுத்த உடனே டக்குன்னு வெந்நீரை கொட்டி கலர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். நான் ஒரு இந்த டம்ளரால் இதுக்கு 3 டம்ளர் தண்ணி கிட்டத்தட்ட அதில் கொதிக்க வச்சுருக்கேன். இது நல்லா வறுத்துடணும். அப்போ தான் கொஞ்சம் வறுக்கிறது கம்மியாகிடுதுன்னா கேசரி பிஸ்கு பிஸ்குன்னு இருக்கும். இந்த ரவை வறுத்தாயிடுத்து இது பாருங்க, கலர் மாறிட்டு நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ இந்த வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ அதில் விடுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. வெந்துடுச்சு. கொஞ்சம் வேணாலும் வெந்நீர் விட்டுக்கிறேன். நான் வேகாமல் இருந்துட்டா கேசரி நல்லா இருக்காது. வெந்துடும், கொஞ்சம் வேகும்.
தொட்டு பார்த்துட்டா வெந்துட்டான்னு தெரியும். இப்போ இந்த பாதாம் விழுதியும் வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுடலாம். ஏன்னா இந்த பச்சை வாசனை போகணும், அதனால் இதோட கொஞ்சம் இதுவும் வதங்கணும். இப்போ வெந்துடுத்து சர்க்கரை போடலாம். நம்ம இதை கலரும் போதே நம்மளுக்கு வேகாத மாதிரி கையில் இப்படி தொட்டு பார்த்து வெந்துடுத்துனா வேகாத மாதிரி இருந்தால் பக்கத்துலேயே வெந்நீர் வச்சுக்கணும் ரெடியாக. கொஞ்சம் வெந்நீரை விட்டு, நான் இப்போ கொஞ்சம் விட்டேன் வெந்நீர் கொட்டு ஒரு நிமிஷம் வச்சு விட்டு அப்புறம் நம்ம வெந்த பிறகு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ இது வெந்துடுத்து கையால் பார்த்துட்டு சர்க்கரையை போடுறேன். சர்க்கரை போடும்போது கொஞ்சம் கட்டி கட்டியாக அரை மாதிரி இருக்கும், நசுக்கி விட்டுடலாம். நான் 1க்கு 2 சர்க்கரை போட்டிருக்கேன். துளி கூடவும் போட்டேன். இந்த பாதாம் விழுதுக்கோசரம் கொஞ்சம் கூட போட்டேன். முதலையே ரவையை வறுக்கும் போதே 2-3 கரண்டி நெய்க்கு மேலே விட்டுட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் கடைசியாக விட்டுக்கலாம். இதான் இதுவாக நெய் நெய் கொஞ்சம் விட்டால் தான் அந்த கேசரி ஒட்டாமல். இந்த கொஞ்சம் சினிமாவில் வரும் விஷ்ணு டைலாக் சம்சாரம் மின்சாரம், அப்படி கேசரி போட்டால் டக்குன்னு போய் வாயில் விழணும், ஒட்டக்கூடாது, பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. ஏலக்காய் பொடி போடுறேன். கேசரி இது பாருங்க, அப்படி வருதா, அப்படி தூக்கி போட்டால் அப்படி விழுது, இது ஒட்டாமல் நெய் நல்லாவே இருக்குது. அதனால் போதும், இதோட அணைச்சி விடலாம். அணைச்சிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு போடுறேன்.
கிருஷ்ணருக்கு காமிச்சிடலாமா? கிருஷ்ணா ரெடியாக இருக்கா. எனக்கு கிச்சன்லேயே ஒரு குட்டி கிருஷ்ணர் நான் வச்சுருக்கேன். இந்த கிருஷ்ணருக்கு நான் முதல்ல காமிச்சிடுறேன். கிருஷ்ணா, உனக்கு இன்னைக்கு கேசரி பண்ணியிருக்கேன். முந்திரி பருப்பை மேலே போடவா? ஒரு துளசி வைப்போம். கிருஷ்ணாக்கு நைவேத்தியம் பண்ணலாமா? காமிக்கிறேன் கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கேசரி நைவேத்தியம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. இப்போ டேஸ்ட்டு பார்க்க மாமாக்கிட்ட கொடுக்க போகிறேன். நீங்களாமும் உங்கள் ஆத்துல இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்பவும் ஒரே மாதிரி ரவா கேசரின்னு பண்ணாமல் அதோட இந்த மாதிரி ஏதோ ஒன்று நமக்கு என்ன பிடிக்குமோ எது வேணாலும் சேர்த்து பண்ணலாம். ஆப்பிள் சேர்க்கலாம், இந்த மாதிரி பாதாம் விழுது சேர்க்கலாம். நம்மளுடைய சௌரியம் தான், நம்மளுடைய இஷ்டம் தான். கிருஷ்ணருக்கும் வித்தியாசமாக நைவேத்தியம் பண்ண மாதிரி இருக்கும், நமக்கும் வித்தியாசமாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.